ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பிள்ளைகளை நாம் இந்த சிறப்பான இறைவார்த்தையினுடைய நேரத்திற்கு அழைக்கிறோம். பொது காலத்தினுடைய இருபத்தி ஆறாவது ஞாயிற்றுக்கிழமையில் நாம் இன்று பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நமக்கு ஒரு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கிறது. ஏன்னா அந்த வாரம் முழுவதும் நம்ம ஒரு காரியத்தை குறித்து சிந்திக்கவும், அதை அலசி ஆராய்ந்து பார்த்து அதனுடைய ஆழத்திற்குள்ளே நாம் கடந்து சென்று கடவுளோடு இணைந்து பயணிக்கவும் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. அதனாலதான் இந்த மூன்று வாசகங்கள் ஒரு இலக்கு நோக்கி நம்மை அதை அழைத்து செல்கிறது. இந்த ஒரு சிறப்பு பயணத்துல தான் இன்னைக்கு நாம நின்று கொண்டிருக்கிறோம். முதல் வாசகம் இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து ஒரு எடுக்கப்பட்ட ஒரு வாசகம். ஆறாவது அதிகாரம் ஒன்று மீண்டும் மூன்றிலிருந்து ஏழு வரை உள்ள இறைவார்த்தைகளை நம்ம பார்க்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் கூறுவது, கடவுள் கூறுவதாக அந்த இடத்தில் அது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சீயோன் குன்றின் மீது இன்பத்தில் திளைத்திருப்போரே, சமாரியா மலை மேல் கவலையற்றிருப்போரே, மக்களினங்களுள் சிறந்த இனத்தின் உயர்குடி மக்களே என்று கடவுள் பெரிய பெரிய ஒரு உயர்ந்த நிலையில் எந்த கவலையும் இல்லாமல் இருப்பவர்களை பார்த்து அடையாளப்படுத்துகிறார். அவர்களிடத்து அந்த மெசேஜ் சொல்றாரு. அவர்கள் தந்தத்தாலான கட்டிலில் பஞ்சனை மீது சாய்ந்து கிடப்போருக்கும், கிடையிலிருந்து வரும் ஆட்டுக்குட்டிகளையும் மந்தையிலிருந்து வரும் கொழுத்த கன்றுகளையும் உண்போருக்கு ஐயோ கேடு என்று ஒரு கருத்தை இந்த பகுதியிலே இறைவன் அழுத்தமாய் சொல்லுவதை நம்ம பார்க்கிறோம். ஸோ கடவுள் இந்த இடத்துல இந்த முதல் வாசகத்தை நீங்க படிச்சு பாருங்க, உங்களுக்கு கடவுள் என்ன சொல்றாருங்கிறது உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். அதனுடைய மைய வார்த்தையாக நம்ம பார்க்கிறோம். ஒரு மகிழ்ச்சியாக எல்லா விதத்திலும் இன்புற்று கிடக்கிற மனிதர்கள். மகிழ்ச்சி என்பது ஒரு நல்ல மகிழ்ச்சியும் இருக்கிறது, உலகு சார்ந்த மகிழ்ச்சியும் இருக்கிறது. இது உலகு சார்ந்த மகிழ்ச்சியை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையினுடைய ஆழத்திற்குள்ளதான் கடவுள் முதல் வாசகத்தில் நம்ம கூட்டிக்கிட்டு போறாரு. திருத்துதர் பவுல் இரண்டாவது வாசகத்துல பார்க்கிறோம். திருத்துதர் பவுல் திமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து இந்த வாசகம், இரண்டாவது வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் பதினொன்றிலிருந்து பதினாறு முடிய. அதுல கடவுளின் மனிதராகிய நீ பொருள் ஆசையிலிருந்து தப்பி ஓடு, நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகியவற்றை நாடி தேடு, விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் ஈடுபடு. ரொம்ப டைரக்டா ஒரு மெசேஜ் நமக்கு கிடைச்சிருச்சு. இதுல பலவிதமான வாழ்க்கை முறைகளை எல்லாம் பவுலடியார் நமக்கு உணர்த்துவதை நம்ம பார்க்கிறோம். மூன்றாவதாக லூக்கா நற்செய்தி, நற்செய்தி வாசகம், அதிகாரம் பதினாறு, இறைவார்த்தைகள் பத்தொன்பதிலிருந்து முப்பத்தி ஒன்று வரை உள்ள இறை வார்த்தைகள். இயேசு ஒரு பரிசேயரிடத்துல வந்து இப்படி சொல்றாரு. செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் விலை உயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தார். லாசர் என்னும் பெயர் கொண்ட ஏழை ஒருவரும் இருந்தார். அவர் உடல் முழுவதும் புண்ணாயிருந்தது. அச்செல்வருடைய வீட்டு வாயில் அருகே கிடந்தார். அச்செல்வருடைய மேசையிலிருந்து விழும் துண்டுகளால் தம் பசியாற்ற விரும்பினார். நாய்கள் வந்து அவர் புண்களை நக்கும். அந்த ஏழை இறந்தார். இப்படி ஒரு ஏழை லாசரையும் பெரிய பணக்காரனையும் இந்த இடத்துல அடையாளப்படுத்தி இயேசு ஒரு ஓமையை சொல்லி, அந்த ஏழை லாசருடைய ஓமை உங்களுக்கு எல்லாம் தெரியும், படிச்சு பாருங்க. ஆஹ் கடைசியில அவங்க அவங்க போய் ஒருத்தர் மோட்சத்திலையும் ஒருத்தர் நரகத்திலையும் இருப்பதையும் அந்த இடத்துல ஒரு சம்பாஷணை நடப்பதாக, இறந்தவர்கள் யாராவது போய் சொன்னா என்னுடைய சகோதரர்கள் எல்லாம் மனம் மாறுவார்களே என்று சொன்ன பொழுது, இறைவாக்கினருக்கும் மோசேக்கும் இறைவாக்கினருக்கும் செவிசாய்க்காவிட்டால் இறந்த ஒருவர் உயிர்த்தெழுந்து அவர்களிடம் போனாலும் நம்ப மாட்டார்கள் என்றார் என்று அந்த நற்செய்தி வாசகம் முடிவடைகிறது. இப்போ இந்த மூன்று வாசகங்களையும் நம்ம பார்க்கிற பொழுது ஒரு அழுத்தமான செய்தி நமக்கு புரிகிறது. இன்றைய காலகட்டத்திலும் அதே உணர்வுள்ள ஒரு மனநிலையில பிள்ளைகள் நம்ம நிறைய பேர் அதுல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அது என்ன அப்படின்னா, பொருள் முதல்வாதம். பொருளை முதல்ல வச்சு அதுதான் நமக்கு எல்லாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனநிலை, அதை தான் நம்ம வாழ்க்கையினுடைய நெறியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை. இதுதான் இந்த இடத்துல அன்றைக்கும் இது கேள்விக்கு உட்படுத்தப்பட்டது. இன்றைக்கு மூன்று வாசகங்களும் இந்த பொருள் சார்ந்து வாழ்கிறவர்களுடைய மனநிலைக்கு ஒரு கேள்வியாக, ஒரு கேள்வி கணையாக வந்து நிற்கிறது. இதை மெட்டீரியலிசம் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், பொருள் முதல்வாதம். இது வந்து நிறைய பேர் ஆர்கியூ பண்ணியிருக்கிறாங்க, பொருள் தான் எல்லாமே. இது வந்து பல்வேறு த ஆழமான ஒரு நிலையில இது சிந்திக்கப்பட்டு சிலர் வந்து இதுதான் எல்லாமேன்னு சொல்லி அதை உறுதி செய்த ஒரு காலங்களும் உண்டு. ஸோ இந்த இடத்துல நம்ம பார்க்கிற பொழுது இந்த பொருள் முதல்வாதத்தினுடைய அடிப்படை என்ன அப்படின்னா, உலகில் உள்ள அனைத்திற்கும் மூல காரணம் பொருள் தான். ஆன்மா, கடவுள், இந்த இறை பற்று, கடவுளுடைய திட்டம், இதெல்லாம் தூக்கி ஓரமா குப்பையில போடு, அதெல்லாம் சும்மா ஏமாத்து வேலை அப்படின்னு சொல்லி இந்த நம்ம சிந்தனை கூட அது வந்து உறுதியானது அல்ல என்று சொல்லி ஒரு பொருள் தான் இந்த உலகத்தினுடைய எல்லாமா இருக்கிறது என்று சொல்லி அதிலிருந்து உருவாக்கக்கூடிய ஒரு தியரி, பொருள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை நெறிப்படுத்தும் என்று சொல்லி அவங்க முடிவுக்கிற இது ஒரு ஆழமான சிந்தனை. இதை நம்ம மெதுவா சுருக்கமா சொல்லுகிறோம். அப்போ இந்த பொருள் மட்டுமே க உண்மை, கண்ணுக்கு புலப்பட தொடக்கூடிய பொருள்கள் மட்டுமே நிச்சயமா இருக்கிறது என்றெல்லாம் நியாயப்படுத்தக்கூடிய ஒரு பொருள் முதல் வாதத்தினுடைய அடிப்படையில தான் நிறைய பேர் ஆர்கியூ பண்ணியிருக்கிறாங்க. கிரேக்கர்கள், கிரேக்கத்துல வந்து நிறைய பேர் டெமோக்ரிட்டஸ் அப்படிங்கிறவர், எபிகுரஸ் அப்படிங்கிறவர், இப்படியெல்லாம் முதல்வாதம், இந்த பொருள் முதல்வாதத்தை அவங்க முன்வைத்து ஆர்கியூ பண்ணியிருக்கிறாங்க. காரல் மார்க்ஸ் நான் வந்தப்ப கூட அந்த கடவுள் கொள்கையை மறுத்து அவங்க என்ன செய்யறாங்க, இந்த பொருள் முதல்வாதத்தினுடைய ஒரு பகுதியை தான் அவங்களும் முன்வைச்சு வேறு ஒரு வேறு ஒரு விதமாக சமூகத்தினுடைய பின்னணியில அதை பேசுறாங்க. இப்படி பல்வேறு நிலைகளில் இதை ஆதரித்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த காலகட்டத்திலும் இந்த பொருள் முதல்வாதத்தை, பொருள் தான் நமக்கு, பொருள் இல்லாருக்கு இந்த உலகம் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த கூற்றின்படி எல்லாவற்றையும் இதுக்குள்ளேயே வைத்து பார்க்கக்கூடிய ஒரு மனநிலையில் அநேக மக்கள் பெருகிவிட்டார்கள். அது வந்து நமக்கு இன்னைக்கு கன்சியூமரிசம் என்று நம்ம சொல்லுவோம், நுகர்வு கலாச்சாரம். எதை பார்த்தாலும் வாங்கணும், எதை பார்த்தாலும் என்கிட்ட காசு இருக்கு நான் வாங்குறேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு நுகர்வு மனப்பான்மை வந்து எல்லாருடைய இதயத்தையும் தொற்றி கொண்டு கிடக்கிற. இதுவும் இந்த பொருள் சார்ந்து வாழக்கூடிய ஒரு உடல் சார்ந்த ஒரு ஈர்ப்பினுடைய அடையாளமாக இருக்கிற. கடவுளை நம்ம பார்க்கும்போது கடவுள் மானிடரை எப்படி படைத்தார்? பைபிளை நம்ம பார்க்கிறோம், தொடக்க நூல்ல ஒன்னு இருபத்தாறு இருபத்தி ஏழுல நம்ம பார்க்கிறோம், மானிடரை தம் ஒரு நம் உருவிலும் நம் சாயலிலும் உண்டாக்குவோம் என்று சொல்லிட்டு தான் இருபத்தி ஏழுல மனிதரை தம் உருவில் உண்டாக்கினார், தம் சாயலில் உண்டாக்கினார் என்று நம்ம பார்க்கிறோம். அப்ப நம் உருவிலும் நம் சாயலிலும் என்று ஆண்டவர் அடிப்படையில கோடிட்டு காட்டிய அந்த உரு, அந்த சாயல் என்பது இந்த அடிப்படை எண்ணங்களை உள்வைத்திருந்ததா என்றால் கண்டிப்பாக இருக்க முடியாது. அதனாலதான் இன்னைக்கு இந்த பொருள் மட்டுமே உண்மை என்கிற மனநிலையை இந்த விவிலியமும் சரி, கடவுள் சார்ந்த வெளிப்பாடுகளும் நமக்கு மறுத்து கொண்டே இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். கடவுள் படைத்த அந்த படைப்பிலிருந்து இதனுடைய ஆழத்தை பார்க்கிறோம். அப்ப மனித வாழ்க்கையினுடைய நோக்கம் என்பது பொருளை மட்டுமே பற்றி கொண்டிருப்பதாக இருக்க முடியாது என்பதுதான் கடவுளுடைய ஒரு திட்டத்தில நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு சிந்தனை. கடவுளுடைய உறவு, அன்பு உறவில் வளர்ச்சி, அடுத்தவரை நேசிக்கிற அந்த பண்பு, இப்படி பல்வேறு குணாதிசயங்களால் நாம பயணிக்க அழைக்கப்படுகிறோம். ஒரு முறை நான் இந்த தென்கச்சி கோ சுவாமிநாதன் ஐயாவுடைய செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த போது அவர் ஒரு செய்தியை பகிர்றார். அவர் ஒரு ஆல் இண்டியா ரேடியோவில் பணி செய்த பொழுது ஒரு சுவாமிஜி அந்த இடத்துக்கு பேட்டிக்காக அவரை அழைத்திருக்கிறார்கள். அவரிடத்துல பேசும்போது அவர் கேட்கிறார், சுவாமிநாதன் எங்க வேலை செய்றீங்க அப்படின்னு அவரை கேட்கிற போது அவர் சொன்னாராம், நான் வந்து வயலும் வாழும் செக்ஷன்ல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆல் இண்டியா ரேடியோவில் அவர் பணி செய்த நாட்களை சொல்றார். அப்போ அவர் என்ன சொல்லுவீங்க அந்த செக்ஷன்ல, என்னத்தை பத்தி பேசுவீங்க? நாங்க வயலை பத்தி பேசுவோம், வரப்பை பத்தி, கால்நடைகளை பற்றி பேசுவோம் அப்படின்னு அவர் பொதுவா சொல்றார். அப்போ இந்த சுவாமிஜி அவர்கிட்ட கேட்கிறாரு, கால்நடைகள்னா என்ன என்று கேட்கிறார். அதற்கு ஐயா அவர்கள் சற்று நேரம் முழித்து விட்டு, என்ன கால்நடைகள்னா என்ன, காலால நடக்குது அதனால அதெல்லாம் கால்நடைகள். அப்போ அவர் கேட்கிறாரு, சுவாமிஜி நீங்க ஏதாவது நடக்கிறீங்க?
நீங்களும் காலால தானே நடக்கிறீங்க, அப்போ உங்களையும் கால்நடைன்னு சொல்லிடலாமா அப்படின்னு கேட்டப்போ அவரு, ஐயா தெரியல, நீங்க தான் சொல்லணும்னு சொல்லி அவர் அவரிடத்துல ரெக்வஸ்ட் பண்ணும்போது அவர் ஒரு அருமையான ஒரு விளக்கத்தை சொன்னதாக அவர் அதில் பதிவு செய்திருந்தார். என்ன சொல்றாரு? மனிதர்கள் கால்களால் மட்டும் நடப்பதில்லை, அவர்கள் அறிகிற ஆற்றலால், மன்னிக்கிற மனதால், ஏற்றுக்கொள்கிற பண்பால், இப்படி பல்வேறு விழுமியங்களால், வேல்யூஸ் என்று நம்ம சொல்வோம், பல்வேறு விழுமியங்களால் இந்த மனிதன் நடந்து கொண்டிருக்கிறான். அதனாலதான் மனிதர்களை கால்நடைகள் என்று நாம் அழைப்பதில்லை என்ற ஒரு அழகிய தத்துவத்தை நமக்கு அது வெளிப்படுத்தினார். அப்போ இந்த காரியத்தை எல்லாம் நம்ம பார்க்கிற பொழுது மனிதன் வந்து ஒரு கண்ணுக்கு புலப்படாத ஒரு ஆற்றலோடு இருந்து கொண்டிருக்கிறான். மனிதனுடைய உடல் ஒரு கருப்பொருளை சார்ந்ததாக தெரிந்து கொண்டிருந்தாலும் அதை கடந்த ஒரு ஆசீர்வாதம் ஒன்று மனிதனுக்குள் இருக்கிறது என்பதைத்தான் நாம் முதலில் உணர வேண்டும் என்பதுதான் விவிலியம் நமக்கு காட்டுகிற பாதை. இந்த பாதையை விடுத்துட்டு இன்னைக்கு உலகம் ஒரு ஓட்டத்துல ஓடுது. உலகத்தை சார்ந்த மனிதர்கள் அதை நோக்கி ஓடுறாங்க. அவர்களுடைய அடையாளம் நம் கண்களுக்கு வியப்பாயிருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கை முறை, அவர்களுடைய ஒரு பணக்கார ஒரு பேச்சு, பணக்கார செயல்பாடுகள், பணம் படைத்தவர்களுடைய வாழ்க்கையே வித்தியாசமா இருக்கிறது. ஏழைகளுடைய வாழ்க்கை அப்படியே தரங்கட்டு கிடக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில நம்ம என்ன செய்ய வேண்டும்? பணம் தான் எல்லாம் என்று சொல்லி ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அளவுக்கு இந்த உலகத்திலே ஒரு பெரிய அநீதி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் இன்றைக்கு விவிலியம் நமக்கு சிந்திக்க அழைக்கிறது. விவிலியத்தினுடைய ஆழமான நிலை நம்மை யோசிக்கிறதுக்கு நமக்கு நிறைய அடையாளத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார். நம்மளுடைய எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்துல பதினோராவது அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம், நம்பிக்கை என்பது என்ன, விசுவாசம், நம்பிக்கை அப்படின்னு நம்ம சொல்றோமே, இந்த நம்பிக்கை என்பது என்ன என்று பார்க்கிற பொழுது, நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. இதுதான் நம்பிக்கை. அப்ப கண்ணுக்கு தெரிகிற ஒரு பொருள், கண்ணுக்கு தெரிகிற ஒரு காரியம் வந்து அது ஒரு ஆஹ் நம்பிக்கையினுடைய அடையாளமாக இருக்க முடியாது என்பதை வேதம் மிக தெளிவாக நமக்கு அடையாளப்படுத்துகிறது. இந்த நம்பிக்கையால் தான், அதாவது ஆபிரகாமுக்கு வந்து என்ன நடக்க போகுதுன்னே தெரியாது. தெய்வம் வந்து நேரா கண்ணுக்கு முன்னாடி நின்னெல்லாம் பேசல, ஏதோ ஒரு சக்தி அவருக்கு ஆஹ் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. அந்த உணர்த்த உணர்தலை அவரும் அறிந்து அவரும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தான் ஆபிரகாமினுடைய நம்பிக்கையும் அந்த இடத்திலே ஆஹ் நிறைவாக்கப்படுகிறது. அந்த நம்பிக்கையினால் தான் நம் மூதாதையர் நற்சான்று பெற்றனர். உலகம் முழுமையும் கடவுளின் சொல்லால் உருவாக்கப்பட்டது. அந்த இடத்துல ஒன்றுமே இல்லை என்று காணப்பட் என்றும் காணப்படாதவற்றினின்று காணப்படுகிறவை உண்டாயின என்றும் நம்பிக்கையாலேயே புரிந்து கொள்கிறோம். அப்ப கடவுள் ஏதோ பொருளை வச்சுக்கிட்டு உலகத்தை உண்டாக்கல, எதுவுமே இல்லாம அவரே ஒரு வார்த்தையிலே உண்டாக்கினார் என்பதுதான் இந்த புரிதலினுடைய அடையாளமாக இருக்கிறது. எபிரேயர் பதினொன்னு ஆறு நம்ம பார்க்கிறோம். நம்பிக்கையினாலன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராயிருக்க இயலாது.
அப்போ நம்ம உலகத்துக்கு உகந்தவராக இருக்கணும்னா இந்த லாஜிக்கெல்லாம் நம்ம பிரிச்சு வச்சுக்கலாம். பொருள் சார்ந்த ஒரு உலகம்தான் எல்லாமே, மேட்டர் இல்லாம எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடலாம். இது அறிவியலின்படி நம்ம நிறைய ஆர்கியூ பண்ணி இதுதான் சரி என்று கூட நம்ம ஆஹ் வாதிடலாம், ஜெயிக்கலாம் கூட. ஆனால் இந்த பக்கம் வருகிற பொழுது ஆஹ் அதாவது அறிவு சார்ந்த என்று சொல்வதை விட ஆஹ் ஒரு ஞானம் நிறைந்த விதத்திலே தான் இதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதைத்தான் நம்ம எபிரேயர் பதினொன்னு ஆறு சொல்லுகிறது, நம்பிக்கையினால் அன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்க முடியாது. இப்ப கடவுளுக்கு உகந்தவராய் இருக்கணும் அப்படின்னா இந்த நம்பிக்கையினுடைய அடையாளம் நமக்கு ரொம்ப வேணும். இந்த நம்பிக்கையினுடைய ஆழம் என்ன அப்படின்னா, கண்ணால் காண முடியாதவை பற்றிய ஒரு ஐயமற்ற நிலை. பொருளை பார்த்தா தான், ஒரு அதிசயத்தை பார்த்தா தான் நான் நம்புவேன், கடவுள் எனக்கு இதை செய்தா தான் நம்புவேன் என்று சொல்லுகிற மனநிலையை விடுத்து, பொருள் சார்ந்த அல்ல, நாம் கடவுள் காண முடியாத விதத்திலும் கடவுளுடைய வழிநடத்துதல் உண்டு என்பதை அறிந்து கொள்கிற ஒரு ஆற்றல், அதுதான் நம்பிக்கை. இதை அணுகி செல்வோர் அவர் இருக்கிறார் என்பதையும் அவரை தேடிச் செல்வோருக்கு தக்க கைமாறு அளிக்கிறார் என்பதையும் நம்ப வேண்டும். இந்த கொலோசியர் இரண்டு எட்டுல நம்ம பார்க்கிறோம் பாருங்க. இன்னைக்கு நிறைய ஒரு சித்தாந்தங்கள் வந்து பெருகி கொண்டிருக்கிறது. பிலாசபி, தியாலஜி என்று சொல்லக்கூடிய பல காரியங்கள் வந்து இன்னைக்கு பெருகி கிடக்கிறது. கொலோசியர் ரெண்டு எட்டு நமக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியை வைக்கிறது. போலி மெய்யியலாலும் வீணான ஏமாற்று பேச்சாலும் உங்களை யாரும் கவர்ந்து கொள்ள விடாதீர்கள். அவை கிறிஸ்துவை அல்ல, மனித மரபுகளையும் உலகின் பஞ்சபூதங்களையும் சார்ந்தவை. அவற்றை குறித்து கவனமாயிருங்கள். இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் அந்த பொருள் சார்ந்த ஒரு தேடல், பொருள் சார்ந்த ஒரு உயர்வு, பொருள் சார்ந்த ஒரு வாழ்க்கை முறை, இதுலதான் நம்மளுடைய எல்லாமே நிறைவா இருக்கிறது என்பதை ஒரு கூட்டமானது பொய்யுரைத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இதைத்தான் நம்ம வந்து மறுத்து கொண்டே இருக்கிறோம். அப்ப பொருள் வேண்டாமா? கடவுள் நிறைய சொல்றாரு, பொருளை பற்றியும் கடவுள் பேசுறாரு. ஸோ அதையும் நம்ம பின்னாடி பார்ப்போம் பாருங்க. மத்தேயு ஆறு பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் பாருங்க. மண்ணுலகில் உங்களுக்கென செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம், இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும், திருடரும் அதை கண்ணமிட்டு திருடுவர். ஆனால் விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்கள், அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கண்ணமிட்டு திருடுவதில்லை. உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். எவரும் இரு தலைவருக்கு பணிவிடை செய்ய முடியாது, ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. ஆறு இருபத்தி நாலுல இந்த வசனம் சொல்லி இந்த கருத்தை வந்து ஆண்டவர் உறுதி செய்கிறார். இப்படி பார்க்கிற பொழுது கடவுள் இயேசு சுவாமி அவருடைய போதனையிலும் சரி எல்லா இடத்திலுமே இந்த செல்வத்தினுடைய நிலையை இரண்டாம் பட்சமாக, பொருள் சார்ந்த ஒரு உலகத்தை இரண்டாவது பட்சமாக வைத்து பேசுவதை நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். ஒரு ஏழை, ஒரு பெரிய ஒரு ஒரு வாலிப பையன் வந்து இயேசுவிடத்துல கேட்பார், நான் உம்மை பின்பற்ற வேண்டும், என்ன செய்யணும்? கட்டளைகளை கடைபிடிக்கு, விண்ணகத்துக்கு செல்லணும், கட்டளைகளை கடைபிடி, நான் எல்லாம் செய்யறேனே, I am doing it everything perfect அப்படி சொல்லும் போது அடுத்தது நான் வேற என்ன நான் செய்யணும்? ஆண்டவர் அடுத்தது சொல்வார், உனக்கு உள்ளதை விற்று ஏழைகளுக்கு கொடு, அவன் முகவாட்டத்தோடு சென்றான் என்று நமக்கு இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட அடையாளங்கள் எல்லாம் கடவுள் உலகத்தை அந்த பொருள் சார்ந்த ஒரு வாழ்க்கை முறையை புறக்கணிக்க சொல்வதை நம்ம பார்க்கிறோம். புறக்கணித்து விட்டு அதை விட்டு நம்ம இன்னொரு உயர்ந்த நிலைக்கு கடந்து செல்ல வேண்டும் என்பதை அவர் வலியுறுத்துவதை பார்க்கிறோம். ஒன்று திமோத்தேயு ஆறு ஒன்பதுல நம்ம பார்க்கக்கூடிய அந்த காரியங்களை மீண்டுமாய் சிந்திக்கிறோம் பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தை எத்தனை இடங்களில் நமக்கு இதை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறது. தீமோத்தேயுக்கு எழுதப்பட்ட அந்த திருமுகத்திலே இரண்டாவது வாசகத்திலேயும் நம்ம இதை உணர்ந்திருக்கிறோம். மீண்டுமாய் அதை சிந்திக்க நமக்கு அந்த வார்த்தைகளை எடுக்கிறோம். ஒன்று திமோத்தேயு ஆறுல ஆறு ஒன்பது பத்து பதினொன்னு, செல்வத்தை சேர்க்க விரும்புகிறவர்கள் சோதனையாகிய கண்ணியில் சிக்கிக் கொள்கிறார்கள். அறிவீனமான தீமை விளைவிக்கக்கூடிய பல்வேறு தீய நாட்டங்களில் வீழ்ந்து விடுகிறார்கள். இவை மனிதரை கேட்டிலும் அழிவிலும் ஆழ்த்துபவை. ரொம்ப அழுத்தமான ஒரு புரிதலை இந்த இடத்துல அவர்கள் பொருளாசையே எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர் என்று சொல்லுகிறார்கள். அந்த ஆசையால் சிலர் விசுவாசத்தினின்று பிறழ்ந்து திரிந்து பல வேதனைகளை தாங்களாகவே தங்கள் மேல் வருவித்துக் கொள்கிறார்கள். கடவுளின் மனிதனாகிய நீ இவற்றிலிருந்து தப்பி ஓடு. நீ ஓடு, இதிலிருந்து ஓடி ஓடுன்னு சொல்லக்கூடியவங்க எதுல நிக்கணுங்கிறதையும் நமக்கு அடையாளப்படுத்துறாங்க. நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகியவற்றை நாடி தேடு அப்படின்னு சொல்லி அந்த வசனங்கள் அப்படி இரண்டாவது வாசகம் தொடர்வதை நம்ம பார்க்கிறோம். அதனுடைய முன்பகுதியாக நமக்கு வாசிக்கப்பட்ட இந்த ஒன்பது பத்து வரிகளை எல்லாம் நம்ம ஆழமாக சிந்திக்கணும். பைபிள்ல போய் நம்ம பார்க்கிறோம். ஒரு சில இந்த பொருள் ஆசையினாலே தோற்றவர்களை நம்ம பார்க்கிறோம். ஆக்கான் அப்படிங்கிற ஒரு மனுஷனை வந்து யோசுவா புத்தகம் ஏழாவது அதிகாரம் பதிவு செய்திருக்கிறார். ஆக்கான் அப்படிங்கிற இந்த ஆக்கான் என்ன செய்தாரு? ஒரு பேராசையில அங்கிருந்த பொருட்களை எல்லாம் அவரு திரட்டி வைத்துக் கொள்கிறார். அந்த சம்பாஷணையை ஏழாவது அதிகாரம் பதிவு செய்திருக்கிறது, நீங்க வாசிச்சு பாருங்க. அவர்கள் போரில் தோற்று ஒரு நிறைய பேர் கொல்லப்பட்டாங்க, முப்பத்தி ரெண்டு பேருக்கு மேல கொல்லப்பட்டுட்டாங்க. அப்போ யோசுவா உட்கார்ந்து அழுகுறாரு. யோ இந்த யோர்தான் நதியை கடந்து செல்ல நீங்க எங்களுக்கு சொன்னீங்க, நாங்க போனோம், இதுக்காகத்தான் நாங்கள் கடந்து சென்றோமா என்றெல்லாம் அவர் புலம்பும் போது கடவுள் இதை அடையாளப்படுத்துறார். இங்க ஒருத்தர் சொல்லாததை செய்து விட்டாங்க அப்படின்னு. அப்போ அவர் ஆட்களை பிரித்து எடுக்கிற போது ஆக்கான் ஒத்துக்கொள்றார். யோசுவாவுக்கு மறுமொழியாக, உண்மையில் நான் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தேன். நான் செய்தது இதுவே, அழிவுக்குரியவற்றுள் ஒரு அழகான பாபிலோனிய மேலாடையையும் ஒரு கிலோ முன்னூறு கிராம் வெள்ளியையும் ஐநூற்று எழுபத்தைந்து கிராம் தங்க கட்டியையும் கண்டேன். அவற்றின் மீது ஆசை வைத்து அவற்றை எடுத்துக்கொண்டேன். எனது கூடாரத்திற்குள் வெள்ளி அடிப்பகுதியில் இருக்க அவற்றை தரையில் புதைத்து வைத்துள்ளேன் என்றான்.
யோசுவா, ஏன் நீ எங்களுக்கு தொல்லை வருவித்தாய்? இன்றே ஆண்டவரும் உனக்கு தொல்லை வருவிப்பார் என்றார். இஸ்ரேல் மக்கள் அனைவரும் அவனை கல்லால் எறிந்து கொன்றனர். அப்பொருள்களை தீக்கிரையாக்கி அவனை சார்ந்தவர்களை கல்லால் எறிந்து கொண்டனர் என்று எழுதப்பட்டிருக்கிறார். கடவுள் இந்த தடை செய்த ஒரு காரியத்தை செய்ததுனாலே, அந்த பொருள் ஆசையினாலே அழிந்த ஒரு மனிதனை யோசுவா ஏழு பதிவு செய்திருக்கிறார். அப்புறம் நம்முடைய சவுல் அரசர், முதன் முதலில் அரசராக கடவுள் கொடுத்த சவுல், அந்த மன்னருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். கடவுள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு வந்து அங்கேருந்து ஒன்னையும் நீ தொட்டுட்டு வர எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியும் அவர் பொருட்களையும் அங்க இருக்கிற சில விலங்குகளையும் ஆடுகளையும் மாடுகளையும் எடுத்து வந்து அங்கே வைத்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். அதனால் அவருடைய கடவுளுடைய ஆசீர்வாதத்தை இழந்ததை நம்ம பார்க்கிறோம். சாலமன் அரசர் சாலமன் அரசர் தன் செல்வத்திற்காக, பெண்களுக்காக தன்னுடைய எல்லையை விரிவாக்க வேண்டும் என்கிற ஒரு அறி உலக அறிவினாலே அவர் என்ன செய்யறாரு? பல காரியத்தை செய்து தொழுகை மேடுகளை அவர்களுக்கு உருவாக்கி கொடுத்து கடவுளை அவமானப்படுத்தி கடைசியில் அவர் அவருடைய காலத்துல தான் ராஜ்யம் இரண்டாய் பிளந்தது. அந்த இஸ்ரேல் தேசம் ரெண்டாய் உடைந்ததை நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக புதிய ஏற்பாட்டில் யூதாஸ் இஸ்காரியோத்தை பார்க்கிறோம். யூதாஸ் இஸ்காரியோத்து எப்படி பொருளாசையிலே கடவுளையே காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு வேதனைக்குள்ளே கடந்து சென்றான் என்பதையும் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டிலே நம்ம பார்க்கிறோம் அனனியா சஃபீரா, பேதுரு அவர்களுடைய வழிநடத்துதலில் இவர்கள் எல்லாம் எப்படி செயல்பட்டார்கள் என்பதை நம்ம திருத்தூதர் பணியில் நம்ம பார்க்கிறோம். அவர்களுடைய பேராசையிலே பொருட்களை எல்லாம் மறைத்து வைத்துவிட்டு அவர்கள் பொய் சொல்லி அதனால் மாண்டதையும் நம்ம பார்க்கிறோம். இப்படி பல காரியத்தில் நம்ம வந்து இந்த அடையாளங்களை எல்லாம் பார்த்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை தான் ஆண்டவர் இன்றைக்கு நம்ம பேசிக்கொண்டே இருக்கிறார். இந்த பொருளாசையால் வீழ்ந்தவர்களுடைய பட்டியலில் நாம நிற்கிறோமா என்பதை நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். பல நேரத்துல நம்மளுடைய ஆசை, நான் உழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், இது என்னுடைய காசு என்று நியாயப்படுத்திக் கொள்கிற ஒரு மனநிலை. கண்டிப்பாக நாம் இதில் நியாயப்படுத்த முடியாது. கடவுள் ஒருவருக்கு ஒரு அதிக ஒரு ஒரு வல்லமையை கொடுக்கிறார், ஒரு ஒரு ஞானத்தை கொடுக்கிறார் என்றால் அதிலிருந்து அவர்கள் பெறக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை பலருக்கு பகிரவே, பலரோடு க பகிர்ந்து இந்த இறையரசை கட்டி எழுப்புவதற்காகவே ஆண்டவர் இந்த அற்புதங்களை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். இதை பொருளில் கொண்டு போய் வைத்து நம்முடைய அறிவை பொருளாக்கி பொருளை சாபமாக்கி நம்முடைய வாழ்க்கையை தொலைத்து விடுவதற்காக அல்ல. ஆகவே என் அன்புக்குரிய இறைமக்களே, இந்த காரியத்தை எல்லாம் நாம் சிந்திக்கிற போது இந்த வாசகங்கள் கொடுக்கிற ஒரு அழைப்பு, இதைவிட உயர்ந்த ஒரு காரியம் உண்டு என்பதை ஆண்டவர் அடையாளப்படுத்துகிறார். எல்லாம் பொருளெல்லாம் வேணாம்ப்பா, எல்லாம் விட்டுட்டு நீங்க சோம்பேறிகளாக இருங்கள். இல்ல, சோம்பேறிகளாக இருக்க அல்ல, அறிவை பயன்படுத்தாமல் இருக்க அல்ல, எல்லாவற்றையும் பயன்படுத்தி நாம் உழைக்க வேண்டிய உழைப்பை உழைத்து செய்ய வேண்டியதை சரியாய் செய்து கடவுளுக்கு முன்னாடி நம்ம நின்று வெற்றி அடையணும். ஆண்டவர் மத்தேயு நற்செய்தி பதினாறு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுல நமக்கு அடையாளப்படுத்துகிறார். தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவர், இந்த பொருளாசையில இருக்கிறவங்க என்னத்தை செய்ய விரும்புறாங்கன்னா, அவங்க பொருள்களை சேர்த்து தங்களுடைய உயிரையும் பிள்ளைகள், தன்னுடைய பிள்ளைகளின் பிள்ளைகள், தலைமுறை தாண்டி எங்களுடைய தலைமுறை இந்த இடத்துல பெயர் சொல்லும்படியா வாழணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அவர்கள் என்ன நடக்கிறது? உயிரை காத்து கொள்ள விரும்பும் அவர்கள் அழிந்து போவார்கள். எவரும் அதை இழந்து விடுவர், அந்த வாழ்க்கையை இழந்து விடுவார்கள். மாறாக என் பொருட்டு தம்மையே அழித்து கொள்ளுகிற எவரும் வாழ்வடைவார் என்று எழுதப்பட்டிருக்கிறார். அப்போ இந்த ஒரு வசனத்திற்குள்ளே பயணிப்பது என்பது மிகவும் கடினமான ஒன்று. இந்த கடினமான ஒரு பயணத்துக்குள்ளே தான் நம்ம எல்லாருமே பயணிக்க அழைக்கப்படுகிறோம். மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார்? இதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு மத்தேயு பதினாறு இருபத்தி ஆறுல நமக்கு அடையாளப்படுத்துகிறார். இந்த ஒரு பெரிய பணக்காரன், ஏழை லாசர், நம்மளுடைய நற்செய்தி பகுதி. இந்த பெரிய பணக்காரன் என்ன செய்தான் பாருங்க. ஏதாவது அந்த ஏழையை அடித்தானா, உதைத்தானா, ஏதாவது அவனுக்கு தீங்கு விளைவித்தானா, இல்ல தன்னுடைய நாயை விட்டு கடிக்க விட்டானா? ஒன்றுமே செய்யல. அவன் எதுவுமே செய்யாத போது ஏன் அவனுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை? இதை நம்ம பார்க்கிற பொழுது அந்த ஏழைக்கு தன்னுடைய செல்வத்திலிருந்து ஒரு சிறு பகுதி கூட அவன் பகிர்ந்து கொடுக்கவில்லை. தனக்கே அது உரியது என்று தானே உண்டு மகிழ்ந்து அந்த இடத்தில் கிடந்தான். சோ இப்படிப்பட்ட ஒரு மனநிலையோடு இருக்கிற எல்லோருமே கண்டிப்பாக அழிவை சந்திப்பது உறுதி என்பதுதான் ஆண்டவருடைய திண்ணமான ஒரு முடிவு. ஆகவே தான் ஆண்டவர் இன்றைக்கு இந்த எச்சரிக்கையாக நமக்கு கொடுக்கிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் நம்மை அலசி ஆராய்ந்து பார்த்து, எனக்கு கடவுள் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை நான் நியாயத்தோடு நேர்மையோடு பகிர்ந்து கொடுக்கிறேனா, நியாயத்தோடு நேர்மையோடு கையாண்டு வருகிறேனா, அல்லது அநீதி செய்து அந்த பணம் அதை பொருளாக்கி அதை நான் என்னுடைய வாழ்க்கைக்கு தேவை என்று சேர்த்து வைத்துக் கொள்கிறேனா, அடுத்தவரை மிரட்டி அல்லது என்னுடைய அதிகாரத்தை மிஸ் துஷ்பிரயோகம் செய்து அதிலிருந்து நான் பொருளை ஈட்ட விரும்புகிறேனா, இப்படி பல்வேறு நிலைகளில் பொருள் ஈட்டுவது என்பது பல்வேறு விதங்களில் அது தவறான விதத்தில் கையாளப்படுவதை எல்லாம் நாம் சிந்தித்து பார்த்து, நாம் அப்படிப்பட்ட ஒரு சூழலில் நின்று கொண்டிருந்தால் இன்றைக்கே மனம் மாறிய பிள்ளைகளாக சக்கேயு, இதோ நான் ஏமாற்றியவர்களுக்கு இரண்டு மூன்று நான்கு மடங்காக திருப்பி கொடுப்பேன் என்று சொன்ன அந்த மனிதனைப் போல நாமும் மனம் மாறி ஒரு புதிய அரசுக்குள்ளே நம்ம வந்து நிற்போம். கடவுளுக்கு உகந்த ஒரு சாட்சியாக மாறுவோம். இறைவன் கண்டிப்பாக மாற்றத்தை நோக்கி பயணிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். அன்பு இறைமக்களே, இந்த இறை செய்தியை உள்வாங்கி நீங்களும் சிந்தித்து உங்களை மாற்றத்துக்கு அழைத்து செல்ல உங்களை அன்புடன் அழைத்து நிற்கிறோம். உங்களுக்காக ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பேர் இரக்கத்திலே எங்களை நிறைவாக்கி கொண்டிருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் எந்த வழியில் செல்ல வேண்டும் என்பதையெல்லாம் எங்களுக்கு நீர் கற்றுத்தருகிறீர். இதோ இந்த நாளில் நீர் கற்றுக் கொடுத்த இந்த படிப்பினையை எங்கள் வாழ்விலே உணர்ந்து அதன்படி வாழ்ந்து பயணிக்க எங்களுக்கு ஆற்றலும் பெலனும் தந்து வழி நடத்துவீராக. இயேசுவின் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்புக்குரியவர்களே, மீண்டுமாய் அடுத்த ஒரு இறை சிந்தனையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். God bless you.